ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு வச்சுக்கலாம். ஸ்நாக்ஸில் இது ஸ்வீட் ஐட்டம்னு வச்சுக்கலாம். இது எதில் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பொரியில் செய்ய போகிறோம். பொரியை வச்சு நம்ம சாதாரணமாக காரப்பொரி செய்வோம், இல்லை பொரி உப்புமா இந்த மாதிரி ஐட்டம்லாம் காரத்தில் செய்வோம். ஆனால் நம்ம இப்போ செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டு. டீ போடுற நேரத்தில் இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டீக்கு பதிலாக இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னாலும் இன்னும் சூப்பராக எல்லோரும் சாப்பிடுவாங்க விரும்பி. அது அப்படி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொரி வச்சு நம்ம ஒரு பாயசம் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும் அந்த பாயசம். ஆனால் பொரியில் தான் செஞ்சோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக நிறைய குழந்தைங்கள்லாம் பொரி சாப்பிடுவாங்கன்னு வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். அதில் மிஞ்சி போயிடுச்சுன்னா அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காரப்பொரியாக செஞ்சு செஞ்சு பசங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அதே நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட்டு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் இதில் ஒரு முக்கால் கப்பு பொரி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸி, எப்படி செய்யணுங்கிறத ஒன்று ஒன்றா சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த பொரியை நம்ம ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடாகட்டும். சூடாகிட்டு இப்போ இதில் இதை போட்டு கருகிராத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே ரெண்டு வாசத்துக்கு ஏலக்காவையும் ஒன்றா போட்டுறேன். அது நல்லா கலர் மட்டும் மாறாத அளவுக்கு சிம்லேயே வச்சு மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. ரொம்ப அப்படி கலர் வரணும் இப்படி வரணுங்கிறதெல்லாம் இல்லை, நல்லா மொறு மொறுன்னு வரணும். கருக மட்டும் விட்டுறாதீங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சு பார்த்து பொறுமையாக செய்யுங்க. இல்லைன்னா கரிஞ்சு போயிடுச்சுன்னா பாயசம் டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். பாருங்கள், நல்லா ஒரு வாசம் வந்துருச்சு. இதோடு அப்படியே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். கலரும் மாறலை பாருங்கள். ஆனால் பொரியோட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசம் வர ஆரம்பித்தோடனே பொரியை கருக விட்டுறாமல் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு பொரி பார்த்தீங்கன்னாலே தெரியும் கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. இப்போ இதை ஆற வச்சுட்டு அடுத்து என்ன செய்கிறதுங்கிறத பார்ப்போம். இந்த சைடு ஆறட்டும். ஆறுனோன்னே இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். நல்லா பவுட்ராக அரைக்கணும். அதுக்குள்ளேயும் இது ஆறுறதுக்குள்ளார நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம், நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் ஜவ்வரிசி, இது உங்கள் ஆப்ஷனல் தான், நீங்கள் ஜவ்வரிசி வேணுமா வேணாமாங்கிறதெல்லாம் உங்களோட ஆப்ஷனல். இது போட்டால் சும்மா அந்த இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிடங்கிறதுனால அதுக்காக நான் அது போடுறேன்.
இது கட்டாயம் நீங்கள் போடணுங்கிற இது கிடையாது. நான் கொஞ்சமாக ஜவ்வரிசி போட்டுக்கிறேன். உங்களுக்கும் அந்த ஜவ்வரிசி சாப்பிட்றது பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ஜவ்வரிசி ஊற வச்சுட்டு முன்னாடியே இதை சேர்த்துக்குங்க. இது வேகட்டும். இது வே ஊறினதுனால அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து பொரியை நல்லா மிக்சியில் போட்டு பவுடராக இடிச்சுக்கலாம். பொரி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், அதுக்குள்ளேயும் ஜவ்வரிசி நல்லா வெந்து மேலே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷத்தில் வெந்துடும் நம்ம ஊற வச்சதுனால. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. அதுக்குள்ளேயும் நம்ம இதையும் பவுட்ரு ஆக்கியாச்சு. பாருங்கள், நல்லா நைஸாக பவுட்ரு ஆக்கியாச்சு. இல்லை எந்த அளவுக்கு நைஸாக வருமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. நல்லா அந்த ஏலக்காவோட ஃப்ளேவர் நல்லா இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணுவோம், கட்டி தட்டிடாத அளவுக்கு இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா டக்குன்னு கட்டி ஆயிரும். நல்லா கரைச்சி விட்டுருங்க. பாருங்கள், இது நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பால் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கங்க. எத்தனை பேர் சாப்பிட்ணும், எத்தனை பேர் குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாலை ஊற்றிக்கங்க. இப்போ இதில் பால் கொதித்து வரட்டும் நல்லா. இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இப்போ அதில் நம்ம தேவையான அளவுக்கு ஜீனியோ நாட்டு சர்க்கரையோ எது வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. பால் நல்லா கொதிக்குது. இப்போ இதில் ஒரு கால் கப்பு மட்டும் ஜீனி போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இது ஒயிட் கலராகவே இருக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி நான் ஜீனி போட்டிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம், அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக. நல்லா கொதிக்கட்டும். இதில் இதில் கொஞ்சமாக நான் முந்திரி போட்டுக்கிறேன். நீங்கள் இதை நெய்யில் தாளித்து போடணும் அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் சும்மாவே போட்டுட்டேன். நீங்கள் வந்து நெய்யில் தாளித்து கொட்டுறது பசங்களுக்கெல்லாம் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி போடுறப்பயே அது அந்த பாலில் நல்லா வெந்து வர்றப்போ முந்திரி ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா குழ குழன்னு வந்துட்டு, உங்களுக்கு இன்னும் குழ குழன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இல்லை இந்த மாதிரி குடிக்கிற பதத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாருங்கள், அதிகபட்சம் போனாலும் அஞ்சே நிமிஷம் தான், எல்லாமே சேர்த்து அஞ்சே நிமிஷம் தான். சூப்பரான ஒரு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டீ போட்டு கொடுக்குறதுக்கு பதிலாக ஈவினிங்கில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதோட நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பரான ஒரு பொரி பாயசம் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், சூப்பரான பாயசம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் உங்களுக்கு விருப்பப்படுறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.